கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டதை அடுத்து திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையிலான மோதல் அரசியல் அரங்கிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த கொலை நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று சபையில் தெரிவித்தார்.
ඇත්ත වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්.
உண்மையில் இது தேசிய பாதுகாப்புக்கு பாரியதொரு அச்சுறுத்தலாகும். பாதாள உலக குழுவினருக்கு இடையில் நடைபெறும் மோதல்கள் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளன. அன்று பகல் அந்த கொலை நடைபெற்ற சந்தர்ப்பத்திலும் அந்த பெண்ணின் வர்ண நிழற்படத்தை பல ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தன. அந்த நிழற்படம் பாதுகாப்பு தரப்பினருக்கு கிடைத்திருந்தது. சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கும் தரப்பினருக்கும் அந்த நிழற்படம் கிடைத்திருந்தது. கம்பஹா பிரதேசத்திலேயே தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக சபையில் இதற்கு முன்னர் கூறப்பட்டது. எனவே தேசிய பாதுகாப்புக்கு எதிரான அச்சுறுத்தல் தொடர்பில் இதற்கு முன்னர் தகவல் கிடைத்திருந்த நிலையில் அந்த பெண்ணின் நிழற்படமும் இதற்கு முன்னர் கிடைத்திருந்தது. இவ்வாறான நிலையில் பாதுகாப்பில் பின்னடைவு ஏற்பட்டமை தொடர்பில் நாட்டுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டியது அவசியமாகும்.
මේ වගේ ආරක්ෂක බිඳ වැටීමක් පිළිබඳව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි.
இதனிடையே இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார்.
ඇත්තට මෙතන මේ වචනේ පටලව ගන්නවා ජාතික ආරක්ෂාව.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு என்ற இரண்டு சொற்களையும் குழப்பிக் கொண்டுள்ளனர். பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகளின் காரணமாக பொதுமக்களின் பாதுகாப்புக்கே பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இது பொதுமக்களின் பாதுகாப்பு நாட்டுக்கும் நாட்டை நிர்வகிக்கும் அரசாங்கத்துக்கும் எதிராக முன்னெடுக்கப்படும் சூழ்ச்சியே தேசிய பாதுகாப்புக்கான பிரச்சினை. எனவே இந்த பொதுமக்களின் பாதுகாப்புக்கே பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எதிராக செயற்படாமையின் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக செயற்படாமல் இதிலிருந்து உச்சபட்ச பலனை பெற்றுக்கொள்ள முடியாது. இங்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினை ஒன்று இல்லை.
ආරක්ෂක ප්‍රශ්නයක් මෙතන නෑ.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட சரத் வீரசேகரவும் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අද ජනතාවට බියෙන් සැකෙන්
இன்று பொதுமக்களுக்கு அச்சத்துடனும் சந்தேகத்துடனுமே வீதியில் பயணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது முதல் பாதுகாப்பு என்ற விடயத்தை நகைப்புக்குட்படுத்தியமையே அதற்கான காரணமாகும். அரசாங்கம் பாதுகாப்பை நீர்த்து போக செய்தது. வீதி தடைகளும் யாவும் நீக்கப்பட்டுள்ளன. சில வீதிகள் திறக்கப்பட்டன. பாதுகாப்பு தரப்பினரும் அங்கிருந்து நீக்கப்பட்டனர். சாதாரணமாக கூறுவதாயின் சிலரை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த விடயங்கள் யாவும் செய்யப்பட்டன.
ගැලරිය තෘප්තිමත් කරන්න තමයි මේ වගේ දේවල් කළේ.
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்டோரின் உயிர்களை பறித்த தரப்பினர் தற்போது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கருத்து தெரிவிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னசிறி தெரிவித்தார்.
අපි කවදාවත් හිතන්නේ නෑ කාලා බීලා මූණ හොදගෙන පල්ලියකට යනකොට මරණය හොයා
உண்டு குடித்து தேவாலயத்துக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் மரணத்தை நாடுவோம் என நாம் எப்போதும் நினைத்ததில்லை. மிகவும் உயரிய பாதுகாப்பு வழங்கப்பட்ட இடத்துக்கே சென்றோம் என அன்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். அவ்வாறு சென்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் அன்று காவு கொள்ளப்பட்டன. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஆட்சி பீடம் ஏறியவர்களை அவ்வாறு செய்தனர். இதற்கு முன்னைய பாராளுமன்றத்தில் இருந்த மிலேச்சத்தனமான அரசியல்வாதிகள் தற்போதும் வெளியில் இருந்து எமக்கு எதிராக செயற்படுகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. தமக்கு எதிராக சாட்சியம் வழங்க எவரொருவர் இருப்பார்களாயின் அவர்களை கொலை செய்கின்றனர். நாமல் ராஜபக்சவின் பக்கத்து வீட்டில் இருந்தவர் கொலை செய்யப்பட்டார். அவரின் இரண்டு பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டனர். கொலைகள் இடம்பெறுவதாகவும் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் நாமல் பாராளுமன்றத்தில் முதலை கண்ணீர் வடித்தார். கிளப் வசந்த கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அதிகமாக கண்ணீர் வடித்தவரும் அந்த கொலையை திட்டமிட்டவரும் நீங்களே. நான் அந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் தெரிவித்தேன். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவும் தமது அரசியலை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காகவும் செயற்பட்டவர்கள் தற்போது எமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக பாராளுமன்றத்தில் கண்ணீர் வடிக்கின்றனர்.
කරපු අය අද පාර්ලිමේන්තුව ඇතුලේ කෑ ගහනවා අපේ රටේ ජාතික ආරක්ෂාව අනතුරේ කියලා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பிரதி அமைச்சராக செயற்பட்ட நளின் பண்டாரவும் இன்று பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ආරක්ෂාව ඕන, ආරක්ෂාව ඕන. මේ මේ පොතුත් ගේනකොට පොඩ්ඩක් ඇතුලේ බලන්න ඕන.
பாதுகாப்பு பாதுகாப்பு என்கிறார்கள். புத்தகங்களை கொண்டு வரும் போதும் சற்றும் பார்க்க வேண்டும். புத்தகத்தில் மறைத்துக் கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? நாம் மிகவும் அச்சத்துடனேயே இருக்கிறோம். நீங்கள் நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இடமாற்றம் வழங்கினீர்கள். அதன் காரணமாகவா பாதாள உலக குழுவினர் அதிகரித்துள்ளனர் என்ற கேள்வி எமக்கு எழுகிறது. நீங்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என நான் கூறவில்லை. எனினும் இதனை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது அல்லவா?
හැබැයි මේක මර්ධනය කරගන්න බැරි මට්ටමකට ඇවිල්ලා තියෙනව නේද?
பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி இதற்கு இன்றைய சபை அமர்வின் போது பதிலளித்தார்.
බයිසිකල් චේන් වලින් පටන් ගත්තේ.
பைசிக்கிள் சங்கிலிகளின் மூலமே ஆரம்பித்தனர். எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் முழுமையான போராட்டம் நடத்தப்பட்டது. அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. அன்று போராட்டம் நடத்தியவர்களின் தரப்பினரே இன்று பாதாள உலக குழுவினராக முன்னோக்கி நகர்கின்றனர். ஜே ஆர் பிரேமதாஸ் அரசாங்கமே அன்று இருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளான தந்தைகளின் மகன்களும் தற்போது பாராளுமன்றத்தில் இருக்கின்றனர். என்ன நடந்துள்ளது என அவர்களுக்கு இது விளங்கவில்லையா என எனக்கு தெரியவில்லை. எனவே ஜே ஆர் ஜெயவர்தனவின் ஆட்சி காலத்திலேயே பாதாள உலக குழுவினர் எழுச்சி பெற்றனர். சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் யார்? அவரே பெத்தகானி சஞ்சீவ ராஜபக்சக்களின் பாதுகாவலர். அதன் பின்னர் வம்பொட்டகள், பூஞ்சிரண்டி, கேரட் விமல அனைத்து மரக்கறிகளுக்கும் பாதாள உலக குழுவினரின் பெயர்கள் இடப்பட்டன. பாதாள உலக குழுவினருக்கிடையில் பிரச்சனை இருக்குமாயின் ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அச்சப்பட வேண்டும்? சிறந்த வேலை அல்லவா இது? பாதாள உலக குழுவினர் தமக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர். அதற்காக ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்? கௌரவ உறுப்பினரே, நான் பிலியந்தல சந்தியில் தனியாக நடந்து செல்வேன். அவ்வாறாயின் என் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்க முடியும் அல்லவா? நான் பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு படவில்லை அல்லவா? அவ்வாறாயின் பாதாள உலக குழுவினருக்கிடையில் பிரச்சனை இருக்குமாயின் ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அச்சப்பட வேண்டும்? இதனூடாக பாதாள உலக குழுவினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக நிரூபணமாகிறது அல்லவா?
මාර වැඩක් නේ. ඔප්පු කරනවනේ පාතාලය හා දේශපාලකයා අතර සම්බන්ධයක් තියෙනවා කියලා.